ஸ்ரீசைலே தயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்மஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்வயாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பக்தாமிருதம் விஸ்வஜானூனமோதனம் சர்வார்த்தம் ஸ்ரீஷடகோபவாங்மயம் சகசிரசாகோபனிஷத் சாமாகம் நமாம்யகம் திராவிடவேதசாகரம். திருவழுதி நாடென்றும் தென்குருகூரென்றும் மறுவினியவன் பொருணல் என்றும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. ஏய்த்த பெருங்கீர்த்தி ராமானுச முனிதன் வாய்த்த மலர்பாதம் வணங்குகின்றேன். ஆய்த்த பெரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெற. எம்பெருமான் திருவருளாலே ஆச்சாரியன் அனுக்கிரகத்தாலே கடந்த சில தினங்களாக நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழியின் பாசுரத்தின் விளக்கங்களை நாம் ஒவ்வொன்றாக கணித்து படித்து அனுபவித்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் நாம் திருவாய்மொழியின் ஒன்றாம் பற்றில் முதலாம் பதிகத்தில் நான்காம் பாசுரத்தினை அனுபவிக்க உள்ளோம். நாமவனிவன் அவளி ஒலுவலவல் தாமவரி வருவர் அது இது உதியது பீமவை இவை அவை நலந்தேங்கவை ஆமவை ஆயவை ஆய் நின்றவரே. இப்பொழுது இந்த பாசுரத்திலே பதம் பிரித்து முதலில் அறிந்து கொள்வோம். நாம் அவன், இவன் உவன், அவள் இவள், உவள் எவள், தாம் அவர், இவர் உவர், அது இது, உது எது, வீமவை, இவை உவை, அவை நலம், தீங்கவை, ஆம் அவை, ஆயவை, ஆய் நின்ற அவரே.
தற்பொழுது இப்பாசுரத்தின் விளக்கத்தினை நாம் அனுபவிப்போம். ஆண்பாலில் தூரமாக உள்ளவன், அருகில் உள்ளவன், நடுவில் உள்ளவன், பெண்பாலில் தூரமாக உள்ளவள், அருகில் உள்ளவள், நடுவில் உள்ளவள், பலவின்பாலில் தூரமாக உள்ளவர், அருகில் உள்ளவர், நடுவில் உள்ளவர், ஒன்றன்பாலில் தூரமாக உள்ளவை, அருகில் உள்ளவை, நடுவில் உள்ளவை, நல்ல பொருள்கள், தீய பொருள்கள், உண்டாகும் பொருள்கள், உண்டான பொருள்கள், எல்லா பொருள்களும் எம்பெருமானே ஆவான் என்கின்றார். இந்த பாசுரம் தொடக்கமாக மூன்று பாசுரங்களால் இந்த உலகின் சொரூபம், இருப்பு, தொழில், தொழில் செய்யாமை ஆகிய அனைத்தும் எம்பெருமானுக்கு அடங்கியே உள்ளது என்று கூறுகிறார் ஆழ்வார். எம்பெருமானுக்கும் உலகிற்கும் உள்ள தொடர்பு என்பது உடலுக்கும் ஜீவனுக்கும் உள்ளது தொடர்பு போன்றது. வேதங்களுக்கு முரணாக பேசுபவர்களை கண்டித்து சூரியவாதத்தை மறுத்து எம்பெருமான் எங்கும் பரவியுள்ளதை கூறி இந்த பாசுரங்களின் பலனையும் கூறுகிறார் ஆழ்வார். இந்த பாசுரம் மூலம் உலகில் உள்ள அனைத்தும் எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டவை என்கின்றார். உலகம் தோற்றுவிக்கும் காலத்தில் இவற்றை தோற்றுவித்தவன் அந்த உயிர்க்குள் புகுந்து அவற்றுக்குள் பொருளாகும் தன்மை மற்றும் பெயர் பெறுதல் ஆகியவற்றை செய்து இந்த பொருள்கள் அழிந்தபோது நீருபூத்த நெருப்பு போன்று தன்னிடத்தில் கண்களுக்கு தோன்றாதபடி லயிக்கும்படி செய்கிறான் எம்பெருமான். மேலும் காரணநிலை, காரியநிலை என்ற வேறுபாடு இல்லாமல் தன்னை பற்றி கொண்டே அவை உருவம் மற்றும் ஸ்திதி ஆகியவற்றை பெறுவதால் இவனது உடைமை என்கின்றார். இவனுடைய சொரூபம் அவனாலே என்று கூற முயன்றால் உயிர்கள் பலவாக இருப்பதால் மிகவும் விரிந்துவிடும். சுருக்கமாக கூறினால் அருமை தெரியாது.
எனவே தேவர்கள் உட்பட இருக்கும் பொருள்களை 4 3 வகையாகச் சேர்த்து, எவ்வாறென்றால் பெண்பால் 3, ஆண்பால் 3, பலவின்பால் 3, ஒன்றன்பால் ஒன்று, அழியக்கூடவை ஒன்று, நன்மை தீமை என்பது ஒன்று, காலபேதம் ஒன்று. அவற்றின் சொரூபம் அவனுக்கு உரிமை என்கின்றார். நாம் அவன், நான் என்றும் நாம் என்றும் யாம் என்றும் தன்னையே கூறுவதாகும். அருகில் உள்ளவன், தூரத்தில் உள்ளவன், நடுவில் உள்ளவன், வினவப்படுபவன். அவலிவல அவலவல் மேலே உள்ளது போன்று பெண்பாலால் உணரப்படும் பொருள்கள். நாம் உயர்திணைக்கு உரியவர்கள். அது ஒன்றன்பாலாக உரைக்கக்கூடிய பொருள்கள். வீமவை அழிகின்ற பொருள்கள். நலம் நன்மை தீமை நன்றானவை தீதானவை என்பவை. ஆமவை ஆயவை இனி வரப்போகும் பொருள்கள், முன்பே இருக்கின்ற பொருள்கள், இவற்றின் நிகழ்காலமும் அடங்கும். ஆய் நின்ற இப்படியாக நின்ற பொருள்கள். இந்த பொருள்களை கூறும்போது எம்பெருமானுடன் ஐக்கியம் செய்ய இயலாது. அதாவது எம்பெருமானே இவை என்று சொல்ல இயலாது. ஆகவே அசித் அந்த உடலை விரும்பும் ஜீவன், ஜீவனின் அந்தர்யாமியான பரமாத்மா ஆகிய அனைத்தும் சேர்ந்து பொருள்கள் எனப்பட்டன. அவர் இவையாக எம்பெருமான் நிற்கிறான். அவர் என்று கல்யாண குணத்துடன் கூடிய எம்பெருமானின் தன்மையை கூறி ஆய் நின்ற என்ற உடல் உயிருடன் கூடிய பரமாத்மாவை கூறி ஸ்ரீபாஷ்யத்தின் சமானாதிகரணம் மூலம் ஐக்கியம் சொல்லுகிறார் ஆழ்வார். ஆக ஆண்பால் பெண்பால் ஒன்றன்பால் என்னும் பேதங்கள், மதிக்கத்தக்க பொருள் அழியும் பொருள் என்னும் பேதங்கள், நன்மை தீமை என்னும் பேதங்கள், இறந்த எதிர் நிகழ் கால பேதத்தால் வரும் விசேஷங்கள், சேதனம் மற்றும் அசேதனம் என்னும் பேதங்கள் ஆகியவை போன்று அனைத்தையும் தொகுத்து அவற்றின் நன்மை எம்பெருமான் வசப்பட்டது என்கின்றார். இத்தோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்கின்றோம். எம்பெருமான் திருவடிகளே சரணம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பார் திருவடிகளே சரணம்.